பாருங்க, இன்றைக்கி வந்து சின்னாத்தில் நானு, எங்கள் மாமா, எங்கள் தாத்தா 3 பேரும் மீன் பிடிக்க வந்துக்கிறோங்க. வலையை விட ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு தாத்தா, இங்கே ஒரு மீன் எகிரி குதிச்சு போகுது தாத்தா. வலையை பிடிக்கிட்டா கொடு. ஆ
அப்படி
விடு, கரெக்டாக தான் பிடிச்சிக்கிறேன். மாட்டிச்சா? அழுத்து போயிடுச்சா? ஆ அதான் வச்சு அரைஞ்சா மாதிரி, அரைஞ்சா மாதிரி, புடி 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 புடி.
இல்லையா?
பிடிச்சிட்டாரு. அரைஞ்சான் தானே? ஆ அரைஞ்சான் தான். அட்ட
அதை பையில எடுத்து போடுறா, பையில எடுத்து போடுறான்.
வாழ.
போடுறா, சும்மா மாதிரி
ஆ ஆ
இதே இருறா.
புடி புடி புடி.
அடிக்குதா? தெரிய மாட்டேங்கிற கலங்கிறது.
இரு இரு,
அடிச்சுட்டு அடிச்சுட்டு வளைச்சு ஓடுதா.
வலையை தூக்கி கொடுப்பா.
வலையை தூக்கினா அடியில் போயிடும். இரு,
மடுவு நிறைய இருக்கிற கேசவா.
அதே தான் பக்கமாக நெருக்கணும் வலையை.
அப்படி ஓடுது, அப்படி ஓடுங்க.
எப்படி?
மேல் பக்கம் ஏறிடுச்சு, அப்படியே வலையை நவுத்துங்க.
வலையை நகர்த்தக்கூடாது. இருப்பா அப்படி. இதில் நிறைய இருக்கிற மோராவில்.
இரு தாத்தா, நான் கறந்துக்கிறேன் வலைய.
தோலை போடாத, போடு கையில் எடுத்து போடு.
தவளை இல்லை,
அப்போ வா அப்படி
என்ன பண்ண சொல்கிறேன் மேடம்? வலையை கொஞ்சம் தூக்கி பிடி. அங்கே ஒன்று மாட்டிட்டு இருக்குது.
தூக்கி மேலே படுத்தாத்தா.
போடாதே
நீ ஏன் தம்பி அவ்வளோ நேரம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற? உள்ள ஓடி போயிடான்.
அதே தான்.
ஆட போயினா
தூக்கி பிடிச்சிக்கினீங்களா போயிடும் அடியில்.
ஆ பாரு,
அப்படியே ஜங்கு ஜங்குன்னு எகிரி குச்சி ஓடுதுங்கடா.
அரைஞ்சானே அப்படித்தான்.
வலை வேற சும்மா கொஞ்சம் இழுமா வலையை தவறு
நான் அதான் முன்னையே சொன்னான், ஜண்டன் இழுக்கிற மாமா அப்படின்னு.
கொஞ்சம் இழுமா சொன்ன
நாலு இப்படி இருக்கும் அடி விட்டுனா
ஆடு
பண்ணே இல்லையா?
பிடிச்சிட்டாரு.
இந்த வலை அடியில் போயிடலாம்.
அது அது போயிடுச்சு.
ஆ அதையே தான் நான் பிடிச்சே அவனு ஒரே குறிக்கோளாக தான். தாத்தா அங்கே பெரிய ஜிலேபி ஒன்று இருந்துச்சு, எடுத்துட்டியா?
ம் நான் பாரு, உங்க மாமன் தான் வந்து கொடுக்குறேன்.
ஆ அங்கேருந்து தான் வந்தேங்க.
இல்லையா, அதெல்லாம் தாயா ஓட்டு வந்துச்சு.
இந்த கமச்சா
இந்தா ஃபோன் மாமா தெரியுமா?
வலையை எடுத்துது.
ஹலோ
வலையை எடுத்துடாயா வெளியே.
ஹலோ. ஆ மீன் பிடிச்சிட்டு இருக்கிறேன் ஆற்றுல.
எப்படியும் பிடிக்கும் பார்த்து.
அவ பாரு தாத்தா,
ஆ
கொண்டு கொண்டு விட்டுருமாம்மா. பாரு மேலே வருதா ஐயா, பாரு ஐயா. தா நிறையா இருந்தாங்குதாயா, பாருதா அங்கே 3 போகுது பாரு.
ஆ ஒரு இறஞ்சாங்க. தூக்கூடாது வலையை.
எங்க
பின்னாடி பின்னாடி பாரு.
கை விட்டுனா
தாத்தா தாத்தா
இப்படி மேல்தான்
ஒரு அங்கே இருக்குதுமா, தாத்தா வருதுமா.
பாருதா, மாட்டிச்சு பாரு மாமா.
எங்க
அது ஜிலேபி மாமா.
அதான் எடுமா.
மாமா தான் அங்கே ரெண்டு இறஞ்ச மாட்டிக்கிச்சு பாரு மாமா. தாத்தா தா இங்கே இங்கே.
ம் இரு இரு.
ஆ அங்கே ரெண்டு மாட்டிக்கிச்சு பாரு, ஒட்டுக்கா ஒரே இடத்துல.
இல்லைடா
டேய் ஒட்டுக்கா ஒரே இடத்துல இருந்துச்சு மாமா.
இல்லைடா, போயிடுச்சு. என்ன
எவ்வளோ நேரம் ஆட்டம் காட்டினதாட்டுங்குது. விட்டுட்டியா?
நான் விட்டுனா ஓ
பாருங்க பாருங்க, நல்லா கைப்பட்ட ஜிலேபி ஒன்று பிடிச்சிக்கிறாரு மாமா. பயங்கரமான துள்ளு துள்ளு.
போங்க போங்க போங்க.
ஏ அரைஞ்சாலும் புல்லாகுது, அரைஞ்சாலும் புல்லாகுது பாரு. இப்படி வந்து வந்து வளையாண்ட டச் பண்ணிட்டு டச் பண்ணிட்டு போகுது.
தேவைப்பா போம்பா, இருப்பா.
எங்கள் மாமா மீன் ரொம்ப பைத்தியம் பிடிச்சாலு.
சரி, அந்த பக்கம் போகாத, நீ அண்ணாடி வா. நான் வளைச்சு அந்த மேட்டுக்கு பக்கம் ஏற்றலாம்.
தா இங்கே பாரு, தா பாரு, வந்து வந்து போகுது பாரு.
இருக்குது காலடியில் தான் இருக்குது.
தா
வராதுடா.
ஆ
நீ என்ன ஆளுனாலும் வராது.
தாத்தா இப்படி கொண்டு வா தாத்தா. வேறு அரைஞ்சா மீன் தான் இருக்குது அதிகமாக, ஜிலேபி இல்லை. அரைஞ்சா நல்லா இருக்குது, நல்லா சதையாக முட்டை அரைஞ்சான். அப்படியே நான் கொண்டு அப்படியே எடுத்து போடும்போது தாத்தா மேலே.
என்ன ரெண்டு மூணு வந்துச்சு பாருங்க. விட்டுட்டா விட்டுரு போகிற பெரிய அறிஞ்சான் விட்றானா அதை.
விட்றா,
இங்கே பாரு என்ன ஒரு புழுதி கிளப்பு பாருங்க.
ஆ தண்ணியில் விட காசு மீன் எங்கே வச்சுக்கிற? தண்ணியில் வை.
ரட்டையில் போடு, பழைய ரட்டையை போடு. என்ன வளைய தூக்கம்?
அப்படியே கேட்ச் பிடிச்சிட்டேன் பாருங்க. நல்லா முட்டை அரைஞ்சான், நல்லா பெரிய பெரிய அரைஞ்சான், நல்லா சதையாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க.
அது கூட இன்னொரு தண்ணி
பாருங்க, இன்னொரு அரைஞ்சான் அங்கே தூக்கி போட்டுக்கிறாரு பாருங்க. துள்ளுது பாருங்க.
தண்ணி வேற கலந்து விட்டுக்கிறாப்பா.
தண்ணி கலக்கணும் என்ன?
பாருங்க, ரெண்டாவது குட்டையில் வலை விட ஆரம்பிச்சிட்டுங்க. அரைஞ்சா மீன் தான் அதிகமாக இருக்குது. நல்லா மும்மூணு விரல் பட்டம் நல்லா முட்டை அரைஞ்சானா இருக்குது பாருங்க. ரெண்டாவது பிட்டு விட்றாரு வலை, இங்கேருந்து விட்றாரு பாருங்க. மாமா வந்து அங்கேருந்து மீன் ஓட்டு வர்றாரு. அங்கேருந்து ஓட்டு வா மாமா. ஆ அவ்வளோதான் கிளம்புறேன். பாருங்க, அங்கேருந்து எங்கள் ஆயாவும் மாமாவும் அங்கேருந்து இன்னொரு வலையை விட்டுட்டு அப்படியே முடிக்கிட்டே வராங்க மீன். இங்கே கொண்டு வந்து ஒட்டுக்கா சேர்த்து அரிக்கிறது மீன்.
அதான் இருமா இருமா கொஞ்சம் வலையை போல தூக்கி வச்சுக்க அப்பா.
பாருங்க, ரெண்டாவது குட்டையில் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த சைடு வலையை கொண்டு போயிட்டு
ரெண்டா அடிப்பட்டு என்னடி அப்படி மெரிக்க மாட்டியா?
அடிப்படிக்கு
வலை கிழிச்சு அடி அது பணம் வச்சு அடி வலை தண்ணி எடுத்துக்கோத.
அதெல்லாம் மெதிக்கிறல விடு.
எடுத்துக்கிறேன்.
தண்ணி என்ன காக்குது?
ஆஹா, காலை வச்சு மெரிச்சு அத்தாதே அடி.
எங்கள் தாத்தா வந்து எங்கள் மாமனை பேசிட்டு இருக்கிறாரு. முள்ளில் மாட்டிக்கிட்டாரு.
வலையை போய் காலை மெரிக்கிறேன். அவன் எப்படி?
ஆனா வந்து இந்த.